Hello viewers, நண்பா நம்பிஸ், welcome to Vijay's movie talk and welcome to another video. என்னால் இப்படி உட்காந்துருக்கேன்னு பார்க்குறீங்களா? அது என்ன நண்பா நண்பிஸ் மேட்ரு என்னன்னு கேட்டிங்கன்னா, நேற்று வீடியோ போடல, ஏன்னா ரூம் ஷூட்டிங் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ கொஞ்சம் டயர்டாயிடுச்சு. அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸாக அப்படி உட்காந்துருந்தேன்னா சரி இப்படியே போடுவோம். ஏன்னா நம்ம என்ன கண்டென்ட்டுக்காக வீடியோ போடுறோம், நம்ம போடுற வீடியோவே கண்டென்ட் ஆகணுன்றது தான் நம்மளுடைய குறிக்கோள். ஸோ அதனால் வந்து உங்கள்கிட்ட கேஷுவலாக பேசுகிறது தான் எனக்கு பிடிக்கும். கேஷுவலாக தான் நான் இவ்வளோ நாள் பேசியிருக்கேன். பட் கேஷுவலாக தான் என்னுடைய அட்வைஸும் உங்களுக்கு இருந்திருக்கு. ஸோ அப்படி ஒரு வீடியோ தானே வச்சுக்கோங்களேன். ஸோ இது என்ன மாதிரியான வீடியோ இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த ரெண்டு வீடியோஸ் போட்டோம். யார் அஜித் அவர்களுடைய தீனா படம் ரிலீஸ் ஆயிருந்ததுக்கு ஃபேன்ஸ் பண்ண அட்ராசிட்டிஸை பற்றி வீடியோ போட்டிருந்தோம். பல பேர் பலவாறு கமெண்ட்டில் வந்து கொந்தளிச்சிருந்தாலும் we don't bother about that. அது வந்து நம்ம பெருசாக கவலைப்படுறது கிடையாது. பட் ஸ்டில் ஏன் அதை வந்து நம்ம சொ- என்ன சொல்லியிருக்கோன்றது அந்த புரிதல் கூட இல்லாமல் இன்னமும் கமெண்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். ஸோ அந்த ஓ நபர்களுக்கான வீடியோவாக தான் இதுவும் இருக்க போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் அடிக்கடி அந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருக்க வார்த்தை என்னென்னு பார்த்தீங்கன்னா, தற்குறிஸ் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பேன். தற்குறி அப்படின்னோடனே உடனே எல்லா அஜித் ஃபேனையும் சொல்கிறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. தற்குறின்னு எல்லா மென்டல்னு சொல்லணும், எல்லா ரஜினி ஃபேனையும் சொல்கிறோமா அப்படிலாம் கிடையாது. ஸோ இது மாதிரி ஒவ்வொரு ஹீரோவுக்கும் அந்தந்த ஃபேன்ஸ் வந்து ஒரு ஒரு பேர் வச்சுருப்பாங்க. தளபதி அவர்கள்னா தளபதி விஜய் ஃபேன்ஸ்க்கு வந்து இன்னும் குஞ்சான்சன் பேர் வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு அந்தந்த ஃபேன்ஸ் வந்து அந்தந்த ஹீரோக்கான ஃபேன்ஸ்க்கு ஒரு பேர் வச்சுருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிறதுல எல்லாரையும் ஒட்டுமொத்தமாக தான் நம்ம தற்குறின்னு சொல்கிறோம். தற்குறின்னு யாரை சொல்கிறோம்னா, யார் ஒருவர் தன்னுடைய தேவைக்காக மற்றவர்களை கஷ்டப்படுத்துகிறாங்களோ அவங்க தான் தற்குறிஸ். இதுதான் புரிஞ்சுக்கணும். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, அந்த படத்தை வந்து நீ கொண்டாடணும், அது உன்னோட உரிமை. நீ கொண்டாடுற, உன்னுடைய நடிகரை வந்து நீ ரொம்ப கொண்டாடுற, அது உன்னுடைய சாய்ஸ், அது பிரச்சனை கிடையாது. பட் உன்னுடைய கொண்டாட்டம் மற்றவனுக்கு திண்டாட்டமாக இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு தேட்டரில் இப்போ நீங்கள் வந்து படத்தை தேட்டர் ரிலீஸ் பண்ணாங்க, தேட்டருக்குள்ளே வெடி வைக்கிறது அப்படின்றதோ, இல்லை வந்து ஒன்ஸ் மோர் போடலைன்னா நான் போய் ஸ்க்ரீனை கிழிப்பேன் அப்படின்றதோ, இதெல்லாம் வந்து உன்னுடைய தலைவருக்காக நீ நீ சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக அடுத்தவனை கஷ்டப்படுத்துகிற ஒரு விஷயம். கேட்கலாம், நான் வந்து டிக்கெட் கொடுத்து தானே போகிறேன், ஏன் அப்போ நாங்கள் எங்களுக்கு வந்து சந்தோஷம். டிக்கெட் நீ எதுக்கு கொடுக்குற அப்படின்னா, உன்னுடைய தலைவரை நீ வந்து உன்னுடைய நடிகரை அந்த ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கு, ஓகேவா? அதில் ஒரு ரெண்டரை மணி நேரமோ ரெண்டரை மணி நேரமோ ரெண்டே முக்கால் மணி நேரமோ அந்த ஸ்க்ரீனில் பார்க்குறதுக்கு தான் நீ காசு கொடுக்குற. அதில் அவர் ஆடுவார், ஓடுவார், ஃபைட் பண்ணுவார், ரொமான்ஸ் பண்ணுவார், சிரிப்பார், அழுவார், என்ன வேணால் பண்ணுவார். அந்த ஒரு ரெண்டரை மணி நேரம் நீ அவரை திரையில் பார்க்க தான் இந்த காசு கொடுக்குற ஒழிய, நீ போய் தேட்டருக்குள்ளே போய் வெடி வைக்கிறதுக்கோ, ஃபேனை உடைக்கிறதுக்கோ, சீட்டை உடைக்கிறதுக்கோ, ஸ்க்ரீனை கிழிக்கிறதுக்கோ, இல்லை வெளியில் கட்டவுட்டு கிழிக்கிறதுக்கோ உனக்கு உரிமை கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, அது அடுத்தவரை வந்து டிஸ்டர்ப் பண்ணும். இது எல்லா ஃபேன்ஸுக்கும் நான் சொல்கிறேன், எல்லா ஃபேனுக்குமே. இது வந்து விஜய் ஃபேனாக இருந்தாலும் சரி, அஜித் ஃபேனாக இருந்தாலும் சரி, ரஜினி ஃபேனாக இருந்தாலும் சரி, இதை செய்பவர்கள் என்னை பொறுத்த வரைக்கும் தற்குறி.
நீ உன் ஃபேன் மேலே அபரிவிதமான ஆசை வச்சிருக்கியா, அவங்க வந்து கட் அவுட் வைக்காதீங்க, பால் ஊற்றாதீங்கன்னு சொல்லியும் நீ செய்கிற அப்படின்னா அது உன்னுடைய ச தனிப்பட்ட விருப்பம், உன் சொந்த காசுல நீ செய்கிற, செஞ்சுட்டு போ. ஆனால் அதை மீறி அடுத்தவர்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி நீங்கள் செய்கிறீங்க பாரு சில விஷயம். இதுதான் வந்து நம்ம தற்குறிசுன்னு சொல்கிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் யாரை நடிகராக பார்க்கணும், யாரை நடிகருக்கு அடுத்த லெவலில் போயிட்டு இருந்து போய்கிட்டு இருக்காங்கன்றதையும் பார்க்கணும். ஸோ இந்த ஒரு புரிதல் வந்து தமிழக மக்களுக்கு பல வருட காலமாக இல்லை. இன்றைக்கி இருக்க யங்கர் ஜென்ரேஷனுக்கு இருக்குன்னு பார்த்தா அதில் இந்த ரஜினி ஃபேன்ஸ், அஜித் ஃபேன்ஸ் போன்றவர்கள் வந்து அந்த கேட்டகரியிலேருந்து இன்னும் வெளியில் வராமல் அதே தற்கொலை நிலையில் இருக்கிறீங்க பாருங்கள். அதுதான் இங்கே வந்து அவலமாக இருக்குது. அது நான் திருப்பி சொல்கிறேன், எல்லா ரஜினியும் எல்லா அஜித் ஃபேன்ஸும் கிடையாது. இன்றைக்கும் பல பேர் வந்து புரிதலோடு இருக்கிறாங்க. எத்தனையோ அஜித் ஃபேன்ஸ் வந்து, எத்தனையோ ரஜினி ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் வந்து அரசியல் போனது வந்து வாழ்த்து சொல்லியிருக்காங்க, நல்ல விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க வந்து வரவேற்கிறாங்க, அதெல்லாம் இல்லாமலாம் கிடையாது. பட் சில பேர், இந்த சில பேரை தான் நம்ம வந்து இங்கே தற்குறிசுன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஏன் நம்ம வந்து ஒரு ஒரு படத்தை கொண்டாடுறோம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இன்னொன்று என்ன, இந்த பசங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வைக்கிறாங்க. ஏன் நாங்கள் வந்து எங்கள் படத்துக்கு வந்து ஒன்ஸ் மோர் போடலை, விஜய் படத்துக்கு மட்டும் போட்டாங்க அப்படின்னா அங்கே தான் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். நீ ஒரு வியாபாரம் பண்ணுற, உன் வியாபாரம் நல்லா வந்துச்சுன்னா மட்டும்தான் இருக்கிற காசை நீ எடுத்து கொஞ்சம் செலவு பண்ணுவ, இல்லைன்னா நீ வந்து லெஸ் ப்ரைஸில் கொடுப்ப, டிஸ்கவுண்ட் கொடுப்ப, எல்லாமே இருக்குது. வியாபாரம் சரியாக போகல அப்படின்னா இருக்கிறதுக்கு தான் நீ வந்து விற்ப, அதுக்கு மேலே நான் நஷ்டப்பட மாட்டேன். ஸோ அப்படி இருக்கும்போது ரெண்டு வருடத்து ரெண்டு வாரத்துக்கு மேலே கில்லி படம் வெற்றி பெற்று ஓடிக்கிட்டு இருக்கும்போது, ஸோ அந்த வெற்றி எந்த மாதிரி வெற்றி அப்படின்னு நான் சொல்கிறத விட இவர் சொல்லுவார், அவர் சொல்கிறத நீங்களே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
இருந்தாலும் இருபது வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன படம் இப்போ வந்து பட்டையை கிளப்பிட்டு இருக்கு அப்படின்ற பொழுது.
நல்ல படம் இல்ல, இருபது வருஷம் ஆகட்டும், ஒரு நல்ல படம், அற்புதமான படம். அன்னைக்கு கொடி கட்டி பிறந்தது படம். ஏஎம் ரத்னம் இடையில ரொம்ப கஷ்டப்பட்டார் பைனான்சியலி, பெரிய கஷ்டப்பட்டு ஆந்திரா போய் பவன் கல்யாணத்தை டேட் வாங்கி ஒரு படம் எடுத்துக்கிட்டு இருக்காரு தமிழ்நாட்டுல பட்ட கடனை அடைக்க.
ம் ம் ம்
பட் அவரு இப்போ வந்து கில்லி பேர் உதவி பண்ணி பல கடனை அடைச்சிருக்கு.
ம்
ஏஎம் ரத்னத்துக்கு மறுவாழ்வு கொடுத்துருக்குது கில்லி.
ஓகே.
ஏன்னா எனக்கும் ஒரு பங்கு வந்திருக்கு அதுல, எனக்கும் கொஞ்சம் பணம் தரணும்.
ஆ சரி.
அவரு நல்ல மனுஷன், கூப்பிட்டு கொடுத்தாரு.
ம் ம்
கில்லி நல்லா போச்சு சார், நான் உங்க பணத்துல கொஞ்சம் கொடுத்துருக்காரு, இன்னும் வரணும் தரேன்னு இருக்காரு.
ம் ம்
ஏஎம் ரத்னத்தை காப்பாத்தின படம் கில்லி.
கில்லி.
அவருடைய கடன் எல்லாம் அடைக்கிற அளவுக்கு பெரிய உதவி இன்னைக்கு பண்ணிருக்கு.
ம் ம் ம்
அதனால விஜயம் பாராட்டணும், அவங்க ரசிகர்களையும் பாராட்டணும்.
சிறப்பு.
ஸோ இப்போ பார்த்துட்டு வந்துருவீங்க. அதாவது ஒரு ப்ரொடியூசர் அந்த படத்தை எடுத்து இன்றைக்கி மிகப்பெரிய சிக்கலில் இருக்கு, மீன்ஸ் அந்த படத்தை எடுத்து நல்லா சம்பாரிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த இருபது ஆண்டு காலத்தில் அவர் வேறு சில படங்கள்லாம் எடுத்து சிக்கலில் மாட்டி, அதெல்லாம் என்ன படம் நான் சொல்ல விரும்பலை. ஸோ சிக்கலில் மாட்டி இன்றைக்கி தெலுங்கில் போய் பவன் கல்யாணம் வச்சு ஒரு படத்தை எடுக்கலாம் நின்றுட்டு இருக்க நேரத்தில் அவருக்கு திருப்பியும் கில்லி ரீ ரிலீஸ் மூலியமாக ஒரு இருபத்தஞ்சு கோடி முப்பது கோடி கிடைக்குது அப்படின்னா அது மிகப்பெரிய காசு. அது அவருடைய கஷ்டத்தை போக்குது, தேட்டர் ஓனருக்கு கஷ்டத்தை போக்குது. ஜனவரிலேருந்து எந்த படமும் சரியாக வரல அப்படின்னும் போது அந்த கஷ்டத்தை போக்குது அப்படின்னா அதுதான் அவங்களுக்கு கொண்டாட்டம். அந்த படத்தை யார் பார்க்க வர்றாங்க? வெறும் ஃபேன்ஸ் மட்டும் பார்க்க வரல. அந்த படத்தை வந்து பெண்கள் பார்க்க வர்றாங்க, ஃபேமிலிஸ் பார்க்க வர்றாங்க, குழந்தைங்க பார்க்க வர்றாங்க, ஜாலியாக தேட்டருக்குள்ளே வந்து ஜாலி பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி அவர்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வந்து பார்க்குறதுனால இவர்களுக்கு வருமானம் வருது. வருமானம் வரனால இவங்க வந்து அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை செய்கிறாங்க.
அது செய்யலை அப்படின்னா அந்த கூட்டம் குறையும், அந்த அந்த எந்தூசியாசம் குறைஞ்சி போச்சுன்னா ஃபேன்ஸுக்கு செலிப்ரேஷன் எல்லாம் வரமாட்டாங்க. இன்றைக்கி தேட்டர்லையும் வந்து நம்மளால் வந்து அந்த பாட்டுக்கு ஆட முடியும், பண்ண முடியும், அங்கேயும் நான் வந்து டிக்டாக் எடுப்பேன், ரீல்ஸ் எடுப்பேன், இன்ஸ்டாகிராமில் போட முடியுன்ற அந்த ஒரு காரணத்தினாலே இன்றைக்கி பல இளைஞர்கள் தேட்டரில் திரும்பி திரும்பி வர்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அதை மற்ற படத்தில் கிடைக்கல அப்படின்னும் போது அந்த படத்துக்கு அவர்கள் எப்படி ஒன்ஸ் மோர் போடுவாங்க? ஒரு படத்தை ரெண்டு வாரமாக நீ அஞ்சு ஷோ நாலு ஷோ ஃபுல்லாக ஓட்டிக்கிட்டு இருந்து அதுக்கு கூட்டம் வர்றதும், நீ ஒரே ஒரு ப ஒரே ஒரு நாள் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி அந்த படத்தையே அஞ்சு நாள் அந்த தேட்டரில் போட முடியல, அதுக்கு மூணு ஷோக்கு கூட டிக்கெட் ஃபுல்லாகல, ரெண்டு ஷோக்கு தான் டிக்கெட் ஃபுல்லாகுது, ஒரு ஷோக்கு தான் டிக்கெட் ஃபுல்லாகுதுன்னா அவர்கள் எப்படி அது வந்து திருப்பி வந்து உங்களுக்கு பாட்டை வந்து போடுவாங்க? அதற்கு எத்தனை அவங்களுக்கு டைம் கன்சம்ஷன் இருக்குது, எலக்ட்ரிசிட்டி ப்ராப்ளம் இருக்குது, டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது, ப அடுத்த ஷோ லேட் ஆகும், இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் எப்படி அவங்க காம்பன்சேட் பண்ணிப்பாங்க? ஸோ அப்போ அவங்களுக்கு எக்ஸ்பென்ஸ் அதிகமாக தான் ஆகும். அந்த படத்தை அவங்க ரிலீஸ் பண்ணுறது, அஜித் அவர்களுடைய பில்லா படமும் தீனா படமும் ரிலீஸ் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா அவங்க வருமானம் பண்ணுறது தான். அப்போ நீங்கள் அந்த வருமானத்தையும் எடுக்க விடாமல் நீங்கள் செலிப்ரேஷன் மட்டும் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா அந்த செலிப்ரேஷனையும் நீங்கள் வந்து தேட்டருக்கு வந்து செலவு வைப்பீங்க, நீங்கள் வந்து தேட்டரில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க அப்படின்னா எப்படி தேட்டர் ஒன்று சம்மதிப்பாங்க? ஸோ இதை கூட புரிதல் இல்லை அப்படின்னா நம்ம எப்படி சொல்ல முடியும்? ஸோ உதாரணத்துக்கு கில்லியோட செலிப்ரேஷன் எந்த அளவுக்கு இருக்குன்னு நான் சொல்கிறத விட இன்னொருத்தர் வந்து சொல்லுவார், அவர் சாதனை ஒருத்தர், அவர் சொல்கிறத கொஞ்சம் கேட்டுவாங்க.
இருக்குது.
படம் நல்லா இப்போ இப்போ உள்ள சுச்சுவேஷனில் இந்த ஸ்டூடெண்ட்டுகளுக்கெல்லாம் நல்லா பிடிச்சிருக்கு. கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ்ன்னு பார்க்க முடியாது. கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு வந்து படங்களாச்சு. அது அப்போ இருந்த காலகட்டம் வேறு, ஆடியன்ஸ் குரூப் வேறு. அந்த நாற்பது நாற்பத்தஞ்சு வயசில் அப்போ பார்த்தாங்க. இந்த பிள்ளைங்க பூரா அப்போ எல்லாம் இப்போ இருபது வயசில் பதினெட்டு வயசில் இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதை விட நூற்றுக்கு நூறு மடங்கு கிளாமராக இருக்குது. பாட்டுலாம் கேட்டாங்க ஒன்ஸ் பாரு. இது வரைக்கும் எந்த படத்தையும் அவ்வளோ போட்டதில்லை, எல்லாம் ரெண்டு ரெண்டு போட்டுச்சு. ஆனால் எந்த ரசாபாசமும் இல்லாமல் டீசெண்டாக டான்ஸ் ஆடி நல்லா பார்த்தாங்க. ஆனால் எந்த படத்துலையுமே இதை விட தனித்தனியாக டான்ஸ் ஆடி தான் பார்த்துருக்கேன். லேடிஸ் ஆடி பார்த்ததில்ல பொண்ணுங்க. ஆனால் இந்த படத்தில் ஜென்ஸும் லேடிஸும் சேர்ந்தே ஆடுறாங்க. அக்கா அண்ணன் தங்கச்சி மாரி அக்கா தம்பி மாரி ஆடிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. வியூ நல்லா இருக்குது. இப்போ எடுத்துருக்குது. அப்போ பிரிண்டில் பார்த்தோம், இப்போ வந்து டிஜிட்டலில் பார்க்குறோம் நம்ம கீபில். அதனால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குதுன்னு எல்லாருமே சொல்கிறாங்க.
சொல்கிறார் பாருங்க, கில்லியை செலிப்ரேஷன் பண்ணுறது வந்து இப்போ ஆண்கள் மட்டும் இல்லை, பசங்கள் மட்டும் இல்லை, பெண்களும் குடும்பம் குடும்பமாக வந்து தேட்டரில் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் கில்லிக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரவேற்பு. இதனால தான் கில்லி சக்ஸஸ் ஆச்சு. சும்மா ஒன்றும் வந்து எல்லா படமும் ரீ ரிலீஸ் பண்ணுற படம்லாம் சக்ஸஸ் ஆகிட போகிறது கிடையாது. இதே விஜய் அவர்களுக்கு கில்லி படம் ரீ சக்ஸஸ் ஆன மாதிரி இதே வேறு படம் ரிலீஸ் பண்ணால் இந்த அளவுக்கு ஹைப் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கஷ்டம் தான். ஒரு நாள் ஒரு நாலு நாள் ஓடலாம், அஞ்சு நாள் ஓடலாம். ஏன் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணும்போது ப்ரொடியூசர் அவர்களே ஒரு நாள் ஓடும் மிஞ்சி போனால், இல்லை ரெண்டு நாள் ஓடும்னு நினச்சிருப்பாங்க. இந்த அளவுக்கு இது வந்து ஒரு திருப்பி ஒரு புது படம் அளவுக்கு ரேஞ்சுக்கு இது ஹிட் ஆகும், இதை எல்லாரும் கொண்டாடுவாங்க அப்படின்னு யாரும் நினச்சிருக்க மாட்டாங்க. ஸோ சில விஷயங்கள் நம்ம எதிர்பார்க்காமல் நடக்கிறது தான். உதாரணத்துக்கு நம்ம ஜெயிலர் படம், ஓகேங்களா? ஜெயிலர் படம்லாம் அறுநூத்தம்பது கோடி அடிக்கும், அறநூறு கோடிக்கு மேலே போகும்னு யாரும் நினச்சி கூட பார்த்ததில்ல. அதுவும் அந்த படம் இருந்த இருப்புக்கு. பட் அதை அவர் பண்ண வேலைகள், அவர்கள் பண்ண அட்வர்டைஸ்மெண்ட்டு, ஸோ அதெல்லாம் சேர்ந்து தான் வந்து ஜெயிலர் படத்தை அந்தளவு தூக்கிட்டு போனது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கி அதே மாதிரி ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இதற்கு இந்த கூலி படத்துக்கும் ஆரம்பிச்சிட்டாங்க. இளையராஜா அவர்கள் போட்ட கேஸு, ஸோ பாட்டை தூக்குறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்குது. இது இது வந்து ரஜினிக்கும் இளையராஜாக்கும் இருக்கிற அந்த உட வேறுபாட்டுனால வந்து இளையராஜா கேஸ் போட்டாரா, இல்லை இதெல்லாம் நீங்கள் எல்லாம் பண்ணுங்க அப்போ இது ஒரு படத்துக்கு ஒரு ஹைப் கிடைக்கும் அப்படின்றனால பண்ணாங்களான்னு தெரியல. ஏன்னா இதற்கு முன்னாடி லோகேஷ் கனகத்தில் கனகராஜ் படத்தில் யூஸ் பண்ண எந்த ஒரு பழைய பாடல்களுக்கும் இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்ததில்லை. ஸோ அதெல்லாம் அவங்க ரைட்ஸ் வாங்கி பண்ணாங்களா என்ன ஏதுன்னு நமக்கு தெரியல. பட் ஸ்டில் ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்குது. அந்த ஹைப் கிரியேட் பண்ணுவாங்க, அந்த படங்கள் ஹிட் ஆகணும் பண்ணணும் அப்படின்னு ஹைப் கிரியேட் பண்ணுவாங்க. அப்போ தான் அந்த படங்கள் ஹிட் ஆகும். ஸோ அப்படி அப்படி தான் வந்து நம்ம பார்த்துக்கணும். எப்படின்னா ரீலீஸ் படத்தையும் வந்து ஓவர் ஹைப் பண்ணால் உடனே அந்த படம் ஹிட் ஆயிருமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. எல்லா படமும் ஒரே மாதிரி கிடையாது. கில்லி இன்னைக்கு எக்ஸ்ட்ராடினரியாக போயிட்டு இருக்கு, அது வேறு மாதிரி, அது வேறு கான்செப்ட். ஸோ இதை புரிஞ்சுக்கல அப்படின்னா நீங்கள் தற்கொரிஸ். ஓகே ஓகே இந்த சர் இந்த தற்கொரி சில கேள்விகள்லாம் கேட்டேன்னு சொல்லி சொன்னேன் பாருங்க, அதை வந்து நம்ம கண்டிப்பாக இதில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியே ஆகணும். அதாவது ஒருத்தன் வந்து ஒரு கேள்வி கேட்குறான், முட்டாள்தனமாக ஒரு கேள்வி கேட்டான். என்ன கேள்வினா, விஜய் அவர்கள் வந்து கோயில் கட்டினார் அவங்க அம்மாக்காக, கோயில் கட்டினார், ஏன் ஸ்கூல் கட்ட வேண்டியதானே அப்படின்னாரு. இதுதான் நம்ம வந்து தற்கொரிஸ்ன்னு சொல்கிறது. அதாவது யாரை எவங்கிட்ட எதை யார்கிட்ட எப்படி கேட்கணும்னு தெரில அப்படின்னா எனக்கு உன்னை தற்கொரின்னு சொல்லாமல் என்ன சொல்லுவோம்? நீ உன்னுடைய அப்பா அம்மா கிட்ட என்ன கேட்கணுமோ அதை தான் நீ உங்கள் அப்பா அம்மா கிட்ட கேட்க முடியும். நீ ஒருத்தன் வேலை பார்த்தீங்கன்னா நீ அவன்கிட்ட போய் சம்பளம் கேட்க முடியும், நீ அவன்கிட்ட போய்ட்டு உரிமையை கேட்க முடியாது, வேறு உரிமையை கேட்க முடியாது. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ஒரு விஷயம் ஒரு ஒரு கேட்டகரி இது கேட்கறதுக்கு. விஜய் அவர்கள் கோயில் கட்டி கொடுத்தாருன்னா அவங்க அம்மாவுடைய ஆசை, அவரை இந்த பூமிக்கு கொண்டு வந்த பெற்ற தாய் அவங்க கேட்ட அந்த ஆசையை நிறைவேற்றி கொடுத்தாரு. ஓகே, ஸ்கூல் கட்டி கொடுக்கறதும் கட்டி கொடுக்காமல் இருக்கிறதும் அது அவருடைய விருப்பம், அது ஒரு தனிநபர். ஏன்னா இப்போதைக்கு அவர் ஒரு நடிகர், அதற்கப்புறம் ஒரு கட்சியின் தலைவர். ஸோ அவருக்கு எந்த ஒரு அதிகாரமும் கிடையாது. நமக்கு இருக்கிற எல்லா சட்டத்திட்டமும் அவருக்கும் உட்படும். ஸோ அப்படி இருக்கும்போது ஸ்கூல் கட்டி கொடுக்குறதோ இல்லை ஹாஸ்பிட்டல் கட்டி கொடுக்குறதோ இல்லை வேறு ஏதாவது பண்ணுறோம், இது எல்லாமே அவருக்கு ச அவருடைய சக்திக்கு உட்பட்டு என்ன செய்யணும்னு நினைக்கிறாரோ அதை மட்டும்தான் அவர் செய்வார். அதுவும் அவர் செய்யணும்னா செய்யலாம், செய்யாட்டி போகலாம், அது அவருடைய இஷ்டம். நம்ம யாருக்குமே கேட்கறதுக்கு உரிமையும் கிடையாது, தகுதியும் கிடையாது. ஏன்னா நம்ம உதவி கேட்குறோம். நீ ஸ்கூல் கட்டி கொடுன்னு சொல்லி உரிமையாக விஜய் அவர்களுக்கு நம்ம இப்போ சொல்ல முடியாது. விஜய் அவர்கள் இல்லை, இந்த அரசியல் நாற்காலியில் உட்கார வைக்காத எந்த நபரையும் நம்ம பார்த்து கேட்க முடியாது. நம்ம ரிக்வஸ்ட் பண்ணலாம், எங்கள் ஏரியாவில் கஷ்டமாக இருக்குது கொஞ்சம் ஏதாவது பண்ணி கொடுங்க அப்படின்னு ரிக்வஸ்ட் பண்ணி அவங்கள்ட்ட காசு இருந்துச்சுன்னா செய்வாங்க, இல்லைனா இல்லை. நீ யார்கிட்ட கேட்கணும் உரிமையா? நீ யாருக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க ஜெயிக்க வச்சு இன்னைக்கு சிஎம் சீட்டில் உட்கார வச்சிருக்கியோ அவங்கள தாண்டா கேட்கணும். கூமுட்டைகளா அவங்க கிட்ட போய் கேளுங்க. இந்த இத்தனை வருஷம் ஆட்சியில் நீங்கள் வந்தவொடனே எனக்கு இதை செஞ்சு தரேன், நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்களா? நீட் எடுக்கிறேன் நீங்கள் லேட்டு எடுத்தீங்களா? அதை செய்ய மாட்டேன் நீங்கள் செஞ்சீங்களா? இதை செய்ய மாட்டேன், இதை போய் நீங்கள் கேளுங்கடா. யார்கிட்ட கேட்கணுமோ அதை தெரிஞ்சுக்குங்க. அதை விட்டுவிட்டு இவர் வந்து அம்மாவுக்கு கோயில் கட்டினாரு, ஆனால் ஸ்கூல் கட்டல. ஸ்கூலுக்கும் அம்மா அம்மா வந்து கோயில் கட்டினாங்க, கேட்டாங்க, கட்டி கொடுத்தாரு. இதே அம்மா ஸ்கூல் கட்டி கொடுத்தா கட்டி கொடுத்துட்டு போறாரு. எங்கள் அம்மா என்ன கேட்குறாங்களோ அதை நான் செய்வேன். புரியுதா இல்லையா? அது போக அதுக்கப்புறம் எனக்கு என்ன தோணுதோ அதை நான் செய்வேன். என்னால் முடிஞ்சால் செய்வேன், இல்லைனா இல்லை. பட் இதே என்னால் முடியும், ஆனால் என்கிட்ட பணம் காசு இல்லை, ஆனால் என்கிட்ட அதிகாரம்னு ஒன்று இருந்துச்சுன்னா என்னால் செய்ய முடியும். அதுதான் அதிகாரத்துக்கும் பணத்துக்கும் உள்ள வித்தியாசம். நீ அன்னைக்கு காமராஜரை ஜெயிக்க வச்ச, காமராஜர் இறந்து போனப்போ அவர்கிட்ட என்ன இருந்துச்சு, என்ன சொத்து இருந்துச்சு? ஆனால் அவர் தான் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து பெரிய லெவலில் தமிழ்நாட்டில் கல்விக்கு எல்லா விஷயத்தையும் செஞ்சவர். ஸோ அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட எந்த ஒரு சொத்தும் கிடையாது. ஆனால் அவர்கிட்ட என்ன இருந்துச்சு செய்கிறதுக்கு? அதிகாரம் இருந்துச்சு. உங்கள்கிட்ட அந்த அதிகாரத்தை யார் கேட்குறா? இன்னைக்கு தளபதியாக இருக்கட்டும், இல்லை நாம் தமிழர் சீமானா இருக்கட்டும், இல்லை வேறு யாரையாவது புதிய புதிய நபர்களாக இருக்கட்டும், கமலஹாசன் போன்றவர்களோ இல்லை உதயநிதி போன்ற யாராக வேணா இருக்கட்டும், அவங்க வந்து உங்கள்கிட்ட என்ன கேட்குறாங்க? எனக்கு ஓட்டு போட்டு அந்த அதிகாரத்தை கொடு உனக்கு செய்யறதுக்கு, அப்போ தான் என்னால் வந்து செய்ய முடியும். இன்னைக்கு ஸ்கூல் கட்டி கொடுன்னா என்ன விஜய் என்ன தமிழ்நாடு ஃபுல்லாக இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் ஸ்கூல் கட்டி கொடுக்க முடியும்? ஏண்டா அவ்வளோ ஸ்கூல் காசாக வச்சிருக்காங்க?
அரிகட்டத்தனமாக முட்டாள்தனமாக கேள்வி கேட்கறத முதல்ல நிறுத்துங்கடா. யாருக்கிட்ட என்ன கேட்கணும் அப்படின்னு நீங்கள் விஜய் அவர்கள்ட்ட நீங்கள் இந்த மாதிரி படம் ஏன் சூஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க, அந்த மாதிரி படம் ஏன் சூஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க, இப்படி ஏன் நடிக்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் வெர்சடைல் கேரக்டர் அப்படி கேட்கலாம்டா. அது அவர் நடிகர், அவரோட தொழில், அதை தான் நீங்கள் கேட்க முடியும் இப்போதைக்கு. அதை தவிர்த்து வேறு எதுவும் கேட்க முடியாது. இதே விஜய் அவர்கள் ஏதோ ஒரு தொகுதியில் நீங்கள் ஒரு தொகுதியில் ஜெயிச்சா கூட அந்த தொகுதி நீங்கள் என்ன பண்ணீங்கன்னு கேட்கலாம். அதில் வந்து ஒரு அர்த்தம் இருக்குது. எதுவுமே இல்லாமல் இன்றைக்கி கட்சி ஆரம்பித்து இன்னும் அந்த கட்சியோட அடுத்த செயல்பாடு என்ன அப்படின்றது இன்ன வரைக்கும் யாருக்கும் தெரியாது. படம் கோட் படம் முடிஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் மற்ற விஷயங்கள் பண்ணப்படும். ஸோ அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்ன மாதிரியான கேள்விகள் கேட்டிங்கன்னா நீங்களாம் எப்படி எப்படி நீங்களாம் ஒன்று புரிஞ்சுக்கிங்க, நான் இப்போ வருவேன் அப்போ வருவேன் எப்போ வருவேன் எப்படி வருவேன்னு தெரியாது. ஆனால் வருவேன்னு சொன்னவர் வரல கடைசி வரைக்கும். ஆனால் கப்பு முக்கியம் பிகிலுன்னு சொன்னவர் சொல்லி மூணு மாதத்தில் கட்சியை தொடங்கிட்டார். அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. இது நீ அஜித் ஃபேனாரு, ரஜினி ஃபேனாரு, யார் ஃபேனா வேணாரு. ஏன் சொல்கிறேன்னா நான் ஓட்டு போட மாட்டேன்னு சொன்ன பாரு, நீ ஓட்டு போடு, ஓட்டு போடாமல் போ. நீ ஓட்டு போடலைன்னா நஷ்டம் உனக்கு, புரியுதா? ஓட்டு போடலைன்னா அவருக்கு ஒரு நஷ்டம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கங்கடா. இன்றைக்கி அரசியல் கட்சி தொடங்கி அரசியலில் இருக்கிறவங்க எல்லாருமே ஏதாவது செய்யணும், நல்லது செய்யணும்னு இப்போ வந்துட்டு இருக்கவங்க இருக்கிறாங்க. நீங்கள் ஜெயிக்க வைக்கலைன்னா அவங்களுக்கு என்ன நஷ்டம்? ஒரு நஷ்டம் கிடையாது. காசு பணம் சம்பாரிச்சு வச்சுருக்காங்க. ஏதோ ஒரு இடத்துல நாட்டிலையோ போய் எங்கேயோ போய் ஒரு இடத்துல செட்டில் ஆயிடுவாங்க. கடைசியில் நீங்கள் எதுவுமே பண்ணலை அப்படின்னா, புரியுதா? அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் கடைசி வரைக்கும் சாவ போகிறது யாருன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க தற்குறிஸ் தான். அது உங்களுக்கு புரிஞ்சால் சரி, புரியலனா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இந்த ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா சந்தோஷம். See you on another video. Love you all. Take care. Bye.